திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். வியாசம் வசிஷ்டப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமः. பூழியர்கோன் வெப்பழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி, அருணகிரி ஏட்ய ஸ்கந்த சத்கீதி சூக்தி பிரகடின பக்தி நிஷ்பிருஹ சுத்த சத்வ அனுதினமகஜாதா சூனுதாம அடன உத்யத்ரதிஹி அகில சுபூஜ்ய சாந்தி சாஞ்சலி பூதிபூஷ நம கேகினே சக்தயே சாபி துப்யம் நமశ్చాக துப்யம் நம குக்குட்டாய நம சிந்தவே சிந்து தேசாய துப்யம் உனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து. இன்றைய தினம் நூத்தி பதினாலாம் வாரம், ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன்த் வீக், நூத்தி பதினாலாவது திருப்புகழ். ஒரு கொஞ்சம் வாரமாக ஒரு க்ஷேத்திர தரிசனமாக சென்று வந்துள்ளோம். அதன்படி திருவலிதாயம், திருவான்மியூர், ஆஹ் மயிலாப்பூர், இப்படி பல திருப்புகழ்களை வந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைய தினம் திருவொற்றியூர் திருப்புகழ். திருவொற்றியூர் மெட்ராஸுடைய சென்னையோட நார்தர்ன் சபப். ஆஹ் இப்போ மெட்ரோ எல்லாம் போகுது, வாஷர்மேன்பேட் தாண்டி தேரடி, அதுக்கப்புறம் திருவொற்றியூர் ஸ்டாப்பு. தேரடியில் இறங்கினா அந்த கோவிலும் போயிட்டு வந்துடலாம். தியாகராஜ சுவாமி என்று அந்த சுவாமிக்கு ஒரு பெயர் உண்டு. ஆதிபுரீஸ்வரர் தான் மெயினா இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய சுவாமியோட பெயர். திரிபுர சுந்தரின்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவோம், வடிவுடை அம்மன்னு தமிழ்ல பெயர், வடிவுடை அம்மன் சமேத ஆதிபுரீஸ்வரர் கோவில் தேவாரத்தில் பாடல் பெற்ற பாடல் பெற்ற ஸ்தலம். கண்டிப்பா நமக்கு அந்த கதை தெரியும். சுந்தரருடைய கதை வந்து ஆஹ் இந்த கோவிலோடு மிக நெருங்கிய தொடர்பு உடைய ஒரு கதை. இங்கே தியாகராஜ சுவாமி இருக்க, தியாகராஜ மூர்த்தம் இருக்கக்கூடிய பல இடங்கள் உண்டு. திருவாரூருக்கு இணையாக இங்கேயும் ஒரு தியாகராஜ மூர்த்தம் உண்டு. அந்த தியாகராஜ மூர்த்தத்துக்கு முக்கியமான ஒரு ஆஹ் அந்த தியாகராஜ மூர்த்தம் இந்த வடிவம் என்னன்னா ஒரு கோமா சோமாஸ்கந்த மூர்த்தம். அதாவது சிவபெருமான் ஒரு பக்கமும் ஆஹ் அம்பாளானவள் ஒரு பக்கமும் இருந்து நடுவுல ஸ்கந்த மூர்த்தி இருப்பது, இதுக்கு சோமாஸ்கந்த மூர்த்தம்னு பேரு. அந்த தியாகராஜ மூர்த்தமானது இந்த திருவொற்றியூர்ல இருக்கு. சென்னையிலேருந்து சென்னைக்குள்ளதான், இப்ப சென்னைக்குள்ள இருக்கு. சென்னையில மூணு, மெட்ராஸ்ல மூணு அஹ் கோவில்கள் வரிசையா அந்த கடலோரமா இருந்ததாக இருக்கு. ஒண்ணு திருவொற்றியூர், அப்புறம் திருவான்மியூர், நடுவுல திருமயிலை, மயிலாப்பூர். திருமயிலையானது வேறு சில காரணங்களால வந்து ஆஹ் கடல்ல இருந்து கொஞ்சம் உள்ள வந்தாச்சு, அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. திருவொற்றியூர் அந்த இடத்துலதான் ரொம்ப நாளா இருக்கு. ஆஹ் சம்பந்தரும் அந்த வழியா அங்கேருந்து பாடி திருவொற்றியூருக்கு அப்புறம் தான் திரு மயிலாப்பூருக்கு வர்றார். அதுக்கப்புறம் அந்த கதை தெரியும் நமக்கு, சிவநேச செட்டியாரோடு இந்த ஆஹ் பூம்பாவை எழுப்பின கதை நமக்கு தெரியும். சுந்தரமூர்த்தி நாயனார், சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட இருக்கக்கூடிய அந்த சம்பந்தமும் நமக்கு தெரிந்த ஒரு கதையே. அங்க இருக்கக்கூடிய திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் ஒரு ரெண்டு மூணு பாட்டு எழுதியிருக்கார். அதுல ஒரு பாட்டு ஸ்வரூப பிரகாச என்கின்ற ஒரு பாட்டு. இந்த ஒரு பாட்டு ஒரு ரேரான ஒரு பாட்டு. எதுக்காக சொல்லணும்னா, இந்த பாட்டுல திரும்பி திரும்பி ஒரு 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 மைய கருத்து ஒண்ணு அருணகிரிநாதர் வைத்துக் கொண்டே வந்திருப்பார். அது என்னன்னா, பிரகாசம் அப்படின்ற வார்த்தையை ஒரு மூணு தடவை யூஸ் பண்ணியிருப்பார் அருணகிரிநாதர் இந்த பாட்டுக்குள்ள. ஒரு பிரகாசம், ஒரு தீபமாக, தீப ஜோதி மங்கள நமோ நம என்று ஒரு பாட்டுல வரும். தீப ஒளியாக நீதான் இருக்கின்றாய் என்பதும் வரும். ஆனா அதை தாண்டி அந்த பிரகாசமாகவும் இருக்கின்றாய் என்று சொல்வதாக இந்த பாட்டு ஒண்ணு இருக்கு. சோ பாட்டோட ஆரம்பமே எப்படி இருக்குன்னா, ஸ்வரூப பிரகாச. ஒருத்தருக்கு ஸ்வரூபம் எப்படி இருக்குன்னு ஒரு கேள்வி கேட்கிறோம்னா எப்படி இருக்கும்? ஸ்வரூபம் குட்டையா இருக்கார், நெட்டையா இருக்கார் அப்படி சொல்லுவோம். இல்லைன்னா வந்து வெள்ளையா இருக்கார், இல்ல மாநிறமா இருக்கார் இப்படி சொல்லுவோம். இல்லைன்னா வந்து குண்டா இருக்கார், பருமனா இருக்கார், ஒல்லியா இருக்கார் இப்படி சொல்லுவோம். ஆனா ஒருத்தரை பார்த்து பிரகாசமா ஒருத்தருக்கு ஸ்வரூபம் இருக்குன்னு சொல்லுவோமா? அப்படி சொல்வது நாம் நம்ம பழக்கத்திலேயே இல்லை. ஆனா அருணகிரிநாதர் என்ன சொல்றார், அந்த தேஜஸானது சுப்பிரமணியரிடம், சுவாமியிடம் எப்பொழுதும் இருப்பதால், சுவாமி என்று சொன்னால் அமரகோஷம்படி தேவசேனாபதிஹி சூரஹ சுவாமிஹி கஜமுகானுஜ அப்படின்னு சொல்லிதான் அமரகோஷத்துல டிக்ஷனரியில சுவாமிக்கு மீனிங் அமரகோஷத்துல சினானியம் சொல்லும் போது இப்படிதான் எழுதியிருக்கு. அதாவது சுவாமின்னா சுப்பிரமணியர் தான், சுப்பிரமணியர்னா சுவாமி தான். அப்படி அமரகோஷத்துல இருக்கு. அப்படிப்பட்ட சுவாமியானவர் எப்படி விளங்குகின்றார் என்றால் சொரூப பிரகாச பிரகா ஒருத்தருக்கு சொரூபமே எப்படி இருக்குன்னா பிரகாசமாக இருக்கின்றது. பிரகாசம்ன்றது நம்ம என்ன சொல்றோம், வெளியில இருக்கிற பிரகாசம் ஒண்ணு உண்டு, அது அதாவது கண்ணால பார்த்தா அந்த பிரகாசம் தெரியும். உள்ளுக்குள்ளேயே ஒரு பிரகாசமாக விளங்குகின்றார். நம்ம இதயத்துக்குள்ளும் பிரகாசமாக விளங்குவதால் சொரூப பிரகாச அப்படின்னு எடுத்துக்கலாம். வெளிக்கண்ணால் பார்த்தால் அவர் பிரகாசமாக இருக்கின்றார், அகக்கண்ணால் பார்த்தாலும் அவர் பிரகாசமாக இருக்கின்றார். அந்த பாட்டோட ஆரம்பமே ஸ்வரூப பிரகாச விஸ்வரூப பிரமாக நிஜ சுக விப்பிர தேஜ ரச சுபமாயா. இந்த பாட்டுல ரகாரமானது அடிக்கடி வந்துட்டே இருக்கும். நீங்க நல்லா இந்த பாட்டை நல்லா கவனிச்சா தெரியும். ஸ்வரூப பிரகாச விஸ்வரூப பிரமாக நிஜ சுக விப்ர தேஜ ரச சுபமாயா, ஒரு ரகாரம் வந்தாச்சா. அடுத்தது ஆஹ் துளிய பிரகாச சொலி மத ஆஹ் சொலியற்ற ரசா சவித தொகை விக்ரம மாதர் வயிறூடை கருவிற்பிறவாதபடி பிரமோத அடிகளை எத்திடு ராக வகை அதின் மீறி கருணை திரும்ப பிரகாச உனதருளுற்றிட ஆசில் சிவகதி பெற்று இடரான வயை ஒழிவேனோ. இவ்வளவு ரகாரம் அந்த முதல்ல ஒரு மொத்த அந்த நாலு லைன் எடுத்து பார்த்தா இவ்வளவு ரகாரமானது திரும்பி திரும்பி வரும்.
ரகாரமானது அக்னோடு சம்பந்தப்பட்ட ஒரு அக்ஷரம் ரகாரம். அதாவது இந்த பாட்டுல அடிக்கடி ரகாரம் வரும். அந்த அக்னி பிழம்பாக அந்த சிவபெருமானின் நெத்தியிலிருந்து மூன்றாவது கண்ணிலிருந்து அந்த அக்னி பிழம்பானது வந்து விழுந்தது. அந்த அக்னியிலிருந்து முருகன் தோன்றினார் என்பது நமக்கு தெரியும். அப்படி தோன்றியதால் இந்த அக்னியோடைய சம்பந்தம், அந்த பிரகாசமானது, அந்த தேஜஸ் ஸ்வரூபமானது வந்து திரும்பி திரும்பி காமிப்பதற்காக அருணகிரிநாதர் பிரகாசன்ற ஒரு வார்த்தை போடுறார், தேஜஸ்ன்ற ஒரு வார்த்தையை போடுவார், அதுக்கப்புறம் சவித்தான்னு ஒரு வார்த்தை போடுவார், அதாவது சூரியன் ஒரு வார்த்தை போடுவார். அதாவது இந்த அக்னியோட சம்பந்தப்பட்ட ஒரு திருப்புகழ்னா அது இந்த ஒரு திருப்புகழ் தான். அது மட்டும் இல்ல, ஒரு இடத்துல பிரம்மண்யன்னு சொல்லுவார், அதாவது விப்ரதேஜ ரச அப்படின்னு சொல்லி ஒரு இடம் வரும். அதுக்கு பின்னாடி சுப்பிரமணியன்னு திரும்பி ஒரு வார்த்தையை போடுவார். நீங்க எந்த வார்த்தையை எடுத்து பார்த்தாலும் அந்த ஜோதியோடு எப்படியெல்லாம் ஐக்கியப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் அருணகிரிநாதர் இந்த பாட்டுல பண்ணியிருப்பார். என்ன சொல்றார்? ஸ்வரூப பிரகாச, அதாவது பிரகாசமான உருவத்தை உடையவனே, சராசரம் யாவையும் கொண்ட பேரருளே. முதல்ல சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு? உருவத்துல நம்ம என்ன சொல்லுவோம், சரமா இருக்காருன்னு சொல்லுவோம். சொல்லாம பிரகாசமா இருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கு அப்புறம் சொல்றார் அவருடைய அளவு எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த சராசரம் சராசரம் அண்ட சராசரம் எவ்வளவு தூரம் இருக்கின்றதோ அவ்வளவு தூரமும் முருகப்பெருமானே விஸ்வரூப பிரமாக பிரம் பிரமாக பிரமாக அப்படின்றது பிரம்மஸ்வரூபமாக விளங்குகின்றார் முருகப்பெருமான். அருணகிரிநாதர் இந்த இடத்துல ஒரு இது ஒரு விஷயத்தை வைக்கிறார். ஜென்ரலா இந்த வார்த்தையும் எந்த திருப்புகழையும் பிரம்மஸ்வரூபமாக இருக்கின்றாரு நேரா சொல்லவே மாட்டார் அருணகிரிநாதர். இந்த பாட்டுல மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு நூத்தி பதினாலு பாட்டு பார்த்திருக்கோமே, இந்த வார்த்தையை அப்படியே யூஸ் பண்றார். பிரம்மன்ற வார்த்தையை யூஸ் பண்ற முதல் எனக்கு தெரிஞ்சு இப்ப இருக்கக்கூடிய திருப்புகழ் இதுதான். பிரமாக நிஜ சுக, உண்மையான சுகத்தை தருபவனே. எவ்வளவோ பேர் என்னவோ சுகமெல்லாம் தரலாம், யார்கிட்டயோ கேட்டா பணம் தருவாங்க, ஒரு சுகம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அது ரெண்டு நாள் கழிச்சு பணம் போயிடும், அதுக்கப்புறம் சுகமானது போச்சு. அன் முருகப்பெருமான் கொடுக்கக்கூடிய சுகம் தான் எப்பொழுதும் இருக்கக்கூடியது. இஹபர சௌபாகியம் அருள்வாயே, இங்க இருக்கக்கூடிய சுகத்தையும் தருவார், இந்த உலகத்திற்கான சுகமும் தருவார், பரகதியையும் அருள்வார். அதனால நிஜ சுக விப்ரதேஜ ரச சுப அப்படின்னு சொல்லி சொல்றார். அடுத்த லைன் ரொம்ப அழகான ஒரு லைன். விப்ர, விப்ரன்னா பிராமணர்கள், அந்தணர்கள். அந்தணர்களுக்கே உரியதான ஒரு தேஜஸ் ஒண்ணு இருக்கும். அந்த தேஜஸ் எதனால வருகின்றது என்றால் அந்த ஜபமானது, அது தபசக்தியாக இருக்கு. அந்த காயத்ரி ஜபம் பண்ணா அந்த தேஜஸானது உள்ள வளருமா. அந்த தேஜஸை முருகப்பெருமான் வச்சுருக்க வை வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்று அருணகிரிநாதர் நீங்க சொல்றார். விப்ர தேஜ, அந்தணர்களின் தேஜஸை உடையவனே. இதற்கு வேற ஏதாவது அருணகிரிநாதர் இதே விஷயத்தை சொல்றாரா? இந்த வேதத்திற்கும் அந்த தேஜஸிற்கும் முருகப்பெருமானுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கா அப்படின்னா, சக்தி பாணி என்கின்ற பாட்டுல என்ன சொல்றார்? ஆஹ் சுச்சி அர்க்ய சோமயாக, இந்த தர்பையில சுச்சி அர்க்யம், அதாவது யஜ்யம் செய்பவர்களும் சோம யஜ்யம் செய்பவர்களும் தர்பை மேலே அமர்ந்து அமர்ந்து கொண்டு தபஸ் செய்பவர்களும் அவர்களுடைய தம்பிரானே, அவர்களுக்கு தலைவனாக விளங்குபவனே என்று வேத முகமாகவும் அந்த வேதங்களின் வழியே வந்து நடப்பவர்களின் முகமாகவும் முருகப்பெருமான் விளங்குகின்றார் என்பதை அருணகிரிநாதர் சக்திபாணி நமோ நம என்கின்ற பாட்டுல சொல்றார். அது மட்டும் கிடையாது, நக்கீரருடைய ஒரு பாட்டு இதுல திருமுருகாற்றுப்படையில ஆறு முகங்களுக்கும் சண்முகனின் ஆறு முகங்களுக்கும் என்னென்ன தத்துவம் சொல்லும் பொழுது, ஒரு முகம் மந்திர விதியின் மரபுலி வழா அது அந்தணர் வேள்வி ஓர்க்கும் மே ஓர்க்குமே, அதாவது அந்தணர் வேள்வியை நடத்தக்கூடிய முகமாக ஒரு முகம் இருக்கின்றது என்று முருகப்பெருமானை நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படையில் ஆஹ் சொல்வதாக இருக்கு சுப்பிரமணியரை. அதனாலதான் இந்த இடத்துல சொல்லும் பொழுது என்ன பண்றார், விப்ரதேஜ அப்படின்னு சொல்லி ஒரு அழகான ஒரு வார்த்தை, விப்ரதேஜ. அடுத்தது ரச சுப, அதாவது இன்ப சுபத்தை, இன்ப சுப பொருளே, ரசமாக விளங்கக்கூடியது, சுபமாக விளங்கக்கூடிய பொருளே. மாயா துளிய பிரகாச, திரும்பி ஒரு பிரகாச போடுறார். இது சுத்தமான ஒரு பிரகாசமாக இருக்கிறார், அழியாத சுத்த பிரகாசனே. மத சொலியற்ற ரசா, திரும்பி ஒரு ரகாரம் வருது. மத சொலியற்ற ரசானா என்ன? மதங்களின் தொ மதங்கள் ஒரு சண்மதங்கள் இருக்கின்றது, பல தத்துவங்கள் இருக்கு, ஒரு பிலாசபிஸ் எல்லாம் இருக்கு. இந்த பிலாசபிஸுக்கெல்லாம் சொல்ல முடியாத ஒரு ரசமாக இருக்கக்கூடியவனே, பிலாசபி கூடலாம் அவரை அடக்க முடியாது, அதாவது ஸ்ருதியையும் தாண்டி இருக்கக்கூடிய பொருளாக விளங்குபவர். அடுத்த லைன் சவித தொகை விக்ரம. சவித சவிதனா சூரியன், சூரியன் பல சூரியன்கள் சேர்ந்தால் என்ன ஒரு பராக்கிரமம் இருக்கின்றதோ அந்த பராக்கிரமம் இருக்கா முருகப்பெருமானுக்கு. சவித்த சவித்தோட ஒரு வாழ்க்கை வார்த்தை போடுறாரு. திரும்பியும் இந்த பாட்டுல அவ்வளவு தடவை பார்த்தா அந்த அக்னி சம்பந்தம் வந்து அந்த பிரகாசம் ஜோதி சம்பந்தம் வந்து திரும்பி திரும்பி வரக்கூடிய ஒரு பாட்டு. சவித தொகை விக்ரம மாதர் வயிறிடையூறு கருவிற் பிறவாதபடி, இப்படியெல்லாம் பராக்கிரமத்தை உடையவனே, இப்படி ஆயிரம் சூரியன்களின் பராக்கிரமத்தை உடையவனே, ஆஹ் துளிய பிரகாசத்தை உடையவனே, மதங்களுக்கு அப்பாற்பட்டு இருப்பவனே, அதாவது சண்மதங்களுக்கு அப்பாற்பட்டு இருப்பவனே, இப்படி இருப்பவர் இருப்பவனாக இருக்கும் நீ என்ன செய்யணும்? ஒரு ஒரு இது ஒண்ணு வைக்கிறார், வேண்டுதல் வைக்கின்றார். மாதர் வயிறிடையூறு கருவிற் பிறவாதபடி உருவிற் பிரமோத அடிகளை எத்திடு ராகவகை அதின் மீறி, மாதர் வயிற்றில் போய் எனக்கு இன்னொரு பிறப்பானது இருக்கக்கூடாது அல்ல சொல்ற. சொல்லி முடிச்சிட்டு அப்படி பிறக்காம இருக்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்லும் பொழுது, உருவிற் பிரமோத அடிகளை, உன்னுடைய உருவத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சவா விஷயம் வந்து உன் அடி, திருவடி. ரெண்டாவது திருப்புகழ்ல பாத்துற பக்கரை விசித்திரமணின்னு சொல்லும் பொழுது என்ன சொல்லுவார், ஏழு விஷயத்தை பத்தி பாடணும்னு இருக்கு. அதுல ஒண்ணு அடி. இந்த பாட்டிலையும் அந்த அடியை வைத்துக் கொண்டு முருகனின் திருவடியை வைத்து பாடுகின்ற பாட்டு. பாட்டதனால என்ன சொல்கின்றார், உருவில் பிரமோத அடிகளை எத்திடு, உன் திருவடிகளை போற்றும். எப்படி போற்ற வேண்டும் என்றும் அருணகிரிநாதர் பின்னாடி சொல்றார். ராக வகை அதின் மீறி, பல ராகங்களை நான் கற்று தேர்ந்து அந்த ராகங்களினால் உன்னை புகழ்ந்து பாட வேண்டும். சாதாரணமா உன்னை பத்தி புகழ்ந்து பாடக்கூடாது. இந்த ராக வகையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அதை தேர்ச்சியுற்று அதன் மூலமாக உன்னை பாட வேண்டும். அடுத்தது முதல்ல என்ன சொல்ற, சொரூபம் பிரகாசம், அடுத்து மாயா துளிய பிரகாசம், இங்க இன்னொரு பிரகாசம் வருது, கருணை பிரகாசம்.
பிரகாசமாக இருக்கின்றார், கருணை சொரூபமாக இருக்கின்றார் முருகப்பெருமான். அப்படி கருணை பிரகாச உன் அருளுற்றிட, உன் திருவருள் கூடுவதால் ஆசில் சிவகதி பெற்று நான் சிவகதியை அடைய வேண்டும். இடரானவையை ஒழிவேனோ, எனக்கு பல துன்பங்களானது வந்து கொண்டே இருக்கின்றது, இந்த கதியை அடையாமல் இருப்பதற்கு பல துன்பங்கள் வந்து கொண்டிருக்கிறது, இதெல்லாம் ஒழிந்து தீராதோ என்று அருணகிரிநாதர் ஒரு கொஸ்டின் வைக்கிறார், ஒரு வேண்டுதல். முதல்ல அந்த லைனே பார்த்தா இந்த பாட்டுடைய ஒரு தத்துவமே முருகப்பெருமானுடைய பிரகாசத்தை மட்டுமே திரும்பி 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 சொல்வதாக இருக்கக்கூடிய ஒரு பாட்டு. பின்னாடி இருக்கிற நாலு லைன் கொஞ்சம் வித்தியாசமா வரும். ஆஹ் குரு குக்குட வார கொடி, நிறமுள்ள அந்த சேவல் நிறைந்து விளங்கும் அந்த கொடியை, குக்குட்டம், குக்குட்டம்னா சேவல், வார கொடி, அந்த சேவல் கொடியை உடையவனே, செரு உக்கிர ஆத ஆதப அயில், அதாவது போரில் உக்கிரமாக வெளியில் ஒளி வீசும் வேலினை பிடிக்கை, கையில் வேலை பிடித்தவனே, அயிலை பிடி கைத்தல ஆதிஹரி மருகோனை, பிடித்துள்ள திருக்கரங்களை உடைய சொல்லி முடிச்சிட்டு அப்படி முருகப்பெருமான் யாருன்னு சொல்லும் பொழுது ஆதி ஹரி மருகோனை இப்படியும் எடுத்துக்கலாம். ஆதி இந்த முருகப்பெருமானுக்கு சொல்வதாகவும் இருக்கலாம். ஹரிக்கு முன்ன இருக்கக்கூடிய அடைமொழியாக அந்த அட்ஜெக்டிவாக ஆதி எடுத்துக்கலாம். ஹரி எப்ப இருந்து எப்போல இருந்து இருக்கின்றார்னு தெரியாது. அதனால ஆதி ஹரி அப்படிப்பட்ட திருமாலின் மருகோனே, குமர பிரதாப குஹ குமரனே, கீர்த்தி உள்ளனே பிரதாபம் உடையவனே குஹனே, சிவசுப்பிரமாமணிய. சில பேர் சொல்வது முருகன் வேற, கார்த்திகேயன் வேற, சுப்பிரமணியர் வேற அப்படின்னு. அருணகிரிநாதர் இங்க பளிச்சுன்னு சொல்லிட்டார், சிவசுப்பிரமாமணிய மிக தூய்மையான பேரொருளி அஹ் சுப்பிரமணியராக விளங்குபவனே, சிவசுப்பிரமணியராக விளங்குபவனே. இந்த சுப்பிரமணி என்ற பெயருக்கு நிறைய மீனிங் இருக்கு. பிரம்ம பிரம்மண்யத்துடன் இருப்பவன் என்று ஒரு பொருள் ஒண்ணு இருக்கின்றது. பிரம்ம சம்பந்தத்தோடு யார் இருக்கின்றார்களோ அவருக்கு பிரம்மண்யன்னு பேரு. இந்த பிரம்ம விசாரத்தில் ஈடு ஈடுபவர் ஈடுபடுபவர்களுக்கு பிரம்ம அந்த பிரம்மண்யம்ன்றது இந்த குவாலிட்டி. சுப்பிரமணியர், அப்படிப்பட்ட சுப்பிரமணியருக்கு இன்னும் ஒரு மீனிங் ஒண்ணு இருக்கு. அதாவது இந்த வேதத்தை ஓதும் பொழுது, அந்த யஜ்ஞம் நடக்கும் பொழுது உதாத்திருவோட கூட இருப்பவர்களுக்கு அந்த அசிஸ்டன்ட்டுக்கு சுப்பிரமணியர்னு ஒரு பேர் உண்டு. ஆக்சுவலா திரும்பியும் அந்த வேத சம்பந்தம் யஜ்ஞ சம்பந்தமானது வருகின்றது அந்த பேர் மூலமா. சிவசுப்பிரமாமணிய குணமுட்டர அவாவசுரர் குலகாலா, குணக்குறைவுள்ளவரும் ஆசை மிகுந்தவருமான அந்த அசுரர்களின் குலத்துக்கு யமனாக நிற்பவனே. திருவொற்றியூரா மருவு நகரொற்றியூர், அதாவது திரு திருவானவள் எங்கே இருக்கின்றார் என்றால் அந்த திருவொற்றியூர் இருக்கின்றார் அப்படின்னா லக்ஷ்மி சேர்ந்த லக்ஷ்மி கடாட்சம் இருக்கக்கூடிய அந்த ஊராக விளங்க நகரமாக விளங்கக்கூடிய அந்த திருவொற்றியூரில் வாரி திரை கடல் அலைக்கு சமீபத்தில், பாட்டிலேயே சொல்ற பக்கத்துல கடல் அலை இருக்குன்னு, வாரி திரை அருகுற்றிடும் ஆதி சிவன் அருள்பாலா, சமீபத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆதி சிவன் அருளிய தந்தையே திகழுற்றிடு யோக தவ மிகு முக்கியமாதவர்கள் விளக்கம் கொண்டது யோகத்திலும் யோக வாழ்வில் எப்பொழுதும் இருக்கின்றவர்களும் தவத்தில் மிக சிறந்தவர்களுமாக இருக்க யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அந்த ஞானிகள் எல்லாம் இருக்கின்றார்களோ இப்படின்னா திருவொற்றியூர் இருக்கன்னு முதல்ல சொல்லிட்டார். அப்புறம் சேர்ந்து ஒண்ணு சொல்றார். பாட்டு ஆரம்பத்துல என்ன வருது, அந்த பிரகாசமாக விளங்குபவர்னு சொல்லிட்டார் இல்லையா? அந்த பிரகாசமானது எங்க இருக்கு? சொரூபம்னு சொல்லும் பொழுது கண்ணால நம்ம பாக்குறோம்னு சொல்றோம். இப்ப கடைசியில் அகக்கண்ணால பார்ப்பவர்களுக்கு எங்கே இருக்கின்றார்? அப்படிப்பட்ட ஞானிகளுக்கும் தபஸ்விகளுக்கும் இதயத்திடமே மருவு பெருமாளே, அவர்களின் இதயத்தில் இருக்கின்றார் முருகப்பெருமான், குஹனாக விளங்குகின்றார். குஹக்கடவுள்னா குஹன்னா என்ன? உள்ள இருக்கக்கூடிய அந்த கேவ், கேவ் குஹம்னா கேவ், இந்த இடத்துல ஹார்ட் என்கின்ற அந்த கேவ், அந்த குகைக்குள்ளே குஹனாக விளங்குகின்றார், ஞான ஒளியாக விளங்குகின்றார் முருகப்பெருமான் என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டை சொல்றார். ஆரம்பம் வந்து சொரூப பிரகாசன்னு முடியுது. அந்த பிரகாசத்தை கண்டு கொள்ளும் இடம் எங்கன்னு சொல்லி முதல்ல திருவள்ளுவர் ஒண்ணு சொல்லிட்டார். ஆனா பின்னாடி சொல்லும் பொழுது இதயத்தில் இருக்கின்றார் பெருமாள், அந்த நெஞ்சலில் இருக்கின்றார். எப்படி யாருடைய நெஞ்சங்கள்னு சொல்லும் பொழுது யோகத்திலும் தவத்திலும் மிக சிறப்பு அடைந்த அந்த மகா தபஸ்விகளின் இதயத்திடமே மருவு பெருமாளே. நீங்க நல்லா பார்க்கலாம் இந்த பாட்டுல இப்ப பார்க்கும்போதுதான் எனக்கே தெரிஞ்சுது, நிறைய ரகாரம் வரும். ஒரு ஒரு வார்த்தைக்கு ஒரு ரகாரம் வருவதாக இந்த பாட்டு விளங்குகின்றது. இந்த ரகாரம் இருந்தாலே அது ஒரு அக்னி தத்துவம் பொருந்திய ஒரு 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 அக்ஷரம் அந்த ரகாரம் என்பது. ஸ்வரூப பிரகாச விஸ்வரூப, இந்த பாட்டை ஒரு தடவை படிச்சு காமிச்சிடுறேன் ஃபர்ஸ்ட். ஸ்வரூப பிரகாச விஸ்வரூப பிரமாக நிஜ சுக் சுக விப்பிர தேஜ ரச சுபமாயா துளிய பிரகாச மத சொலியற்றர சாசவித தொகை விக்கிரம மாதர் வயிரிடையூறு கருவிற்பிறவாதபடி யுருவிற்பிறமோதாடி கலையத்திடிராக வகை அதன் மீறி கருணை பிரகாச உணதருளுற்றிட ஆசில் சிவகதி பெற்றிடரானவையை ஒழிவேனோ குறுகுடவார கொடி செரு உக்கிர ஆத பயில் பிடிக்கைத்தல ஆதிஹரி மருகோனே குமரப்பிரதாப குஹ சிவ சுப்பிரமாமணிய குணமுட்டரவாவசுரர் குலகாலா திருவொற்றியுரா மருவு நகரொற்றியூர் வாரி திரை அருகுற்றிடுமாதி சிவனருள்பாலா திகழுற்றிடு யோக தவ மிக முக்கியமாதவர்கள் இதயத்திடமே மருவு பெருமாளே என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டை முடிக்கின்றார். இந்த பாட்டை இப்ப வந்து ஒரு ராக மாளிகையில இந்த பாட்டு, ஆஹ் முதல் ராகம் நாட்டக்குறிஞ்சி, அதுக்கு பின்னாடி சௌராஷ்டிரம், அதற்கு பின்னாடி ஒரு ஆஹ் குந்தலவராளி, கடைசியில சாமா என்கின்ற அந்த நாலு ராகம் பொருந்திய ஒரு ராக மாளிகையாக இந்த பாட்டு. இந்த பாட்டிலேயே சொல்லும்பொழுது அருணகிரிநாதரோட வேண்டுதல் என்னன்னா, இந்த ராகங்கள்லாம் கத்துக்க அதெல்லாம் தேர்ச்சி அடைந்து அந்த ராகங்கள்னால் உன்னை புகழ்ந்து பாட வேண்டும் என்று அருணகிரிநாதர் சொல்றார். அதற்கு ஏற்ப இந்த பாட்டிலையும் நாலு ராகங்கள் இருப்பதாக இந்த பாட்டு அமைந்துள்ளது. இந்த மெட்டு வந்து ஓட்ஸ் டு அ டெம்பிள் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, நீங்க செக் பண்ணி பார்க்கலாம் யூடியூப்ல.
ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு மாசமும் ஒரு ஒரு கோவில் பத்தி வரும். அந்த கோவில்ல பாடப்பெற்ற அந்த பாட்டுக்கள்லாம் வரிசையா வரும். தேவாரம் திருவாச்சகத்துல ஆரம்பிச்சு திருப்புகழ் வந்து இப்ப இருக்கிற சமீபத்து கர்நாடக சங்கீதம் வரையும் இருக்கக்கூடிய அந்த கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய பாட்டெல்லாம் அந்த அந்த ப்ரோக்ராம்ல வரும். உதாரணத்துக்கு திருமயிலாப்பூர், திருவல்லிக்கேணி, திருவான்மியூர், திருவலிதாயம் இப்படிதான் போறாங்க. இப்ப திருவேற்காடு கடைசியா வந்தது. அதுக்கு நடுவுல திருவொற்றியூர் வந்தது. திருவள்ளுவர் அந்த ரெண்டு தேவாரம் தேவாரம் முடிச்சுட்டு திருப்புகழ் இப்படி வரும். அந்த ப்ரோக்ராம்ல அந்த பாடகர் ராமகிருஷ்ணன் மூர்த்தி இந்த நாலு ராகத்துலதான் இந்த பாட்டை பாடுறார். ரூப பிரகாஷ வேற சில பேர் வேற ராகங்கள்ல பாடலாம். ஆனா இது இந்த டியூன் நல்லா இருந்ததுனால இந்த டியூன்ல நான் இப்ப வந்து நான் பாடி காமிக்கிறேன். உம் சொரூப பிரகாச விசுவருவ பிரமாக நிஜ சுக விப்பிர தேஜரச சுபமாய சொரூப பிரகாச விசுவருவ பிரமாக நிஜ சுக விப்பிர தேஜரச சுபமாய துளிய பிரகாச மத சொலியற்ற ரசாசவித தொகை விக்ரம மாதர் வயிரிடையூறு துளிய பிரகாச மத சொலியற்ற ரசாசவித தொகை விக்ரம மாதர் வயிரிடையூறு கவிற்பிறவாத படியுருவிற்பிற மோதாடிகளையே திடிராக வகை அதின் மீறி கருணை பிரகாச புனதருளூற்றிட ஆசில் சிவகதி பேற்றிடரானவையை ஒழிவேனோ கருவிற்பிறவாதபடி உருவிற்பிறமோதாடி களையத்திடிராக வகை அதின் மீறி கருணை பிராச புனதருளூற்றிட ஆசில் சிவ கதி பேற்றிடரானவையை ஒழிவேனோ குரு குக்குடவார கொடி செருபுக்கிற ஆத பயில் பிணி கைத்தல ஆதிஹரி மருகோனே குமர பிரதாபகுவ சிவசுப்பிரமாமணிய குணமுட்டரவாவசுரர் குலகால குரு குக்குடவார கொடி செருபுக்கிரகாத பயில் பிடிக்கை தலாதி ஹரி மருகோனே குமர பிரதாபகுக சிவசுப்பிரமாமணிய குணமுட்டராவசுரர் குலகால திருவொற்றியுரா மருவு நகரொற்றியூர் வாரி திரை அருகுற்றிடுமாதி சிவன் அருள்பால திகழுற்றிடு யோகதவ மிக முக்கிய மாதவர்கள் இதயத்திடமே மருவு பெருமாளே.
என்று இந்த பாட்டானது இந்த அளவில் முடித்துக்கொண்டு அடுத்த வாரம் நூத்தி பதினஞ்சாவது வாரம் வாரம் வேற ஒரு திருப்புகழோடு சந்திப்போம் என்று சொல்லி, ஜனித்ரி பிதா ச சுபுத்ரா அபராதம் சஹேதி நகிம் தேவசேனாதிநாத அஹம் சாதி பாலோ பவான் லோகதாதஹ க்ஷமஸ்வ அபராதம் சமஸ்த மகேஷ ஸ்வஸ்தி பிரஜாபி பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹி மகேஷ கோபிராமணேபியோ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. திருச்சிற்றம்பலம்.
ஐயா ரொம்ப அற்புதமா இருந்தது ஐயா, வாழ்த்துக்கள் ஐயா. அடியார்கள் யாராவது கருத்துக்கள் பதிவு செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மைக் ரெக்வஸ்ட்ல வாங்க. அபிதாமா உங்களுக்கு மைக் ரெக்வஸ்ட் கொடுக்குறேன், ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க.